Chennai மாநகராட்சி பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சராசரியாக நாள் ஒன்றுக்கு ஆறாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் அகற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அறுநூற்று நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொடுங்கையூரில் உள்ள திடக்கழிவுகள் biomining முறையில் பிரித்தெடுத்து அகற்றும் பணி ஆறு தொகுப்புகளாக ஒப்பந்தம் வழங்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் குப்பைகள் biomining முறையில் அகழ்ந்தெடுத்து அகற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதில் அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டிய திடக்கழிவுகள் அறுபத்து ஆறு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் ஆகும். அதில் இதுவரை இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் biomining முறையில் அகற்றப்பட்டுள்ளதாகவும், தொகுப்பு ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு மற்றும் ஆறு வாயிலாக சுமார் ஆறு ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்டெடுக்கப்பட்ட இந்த நிலத்தில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் சென்னை மாநகராட்சியின் வாயிலாக ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுவேலி அமைத்து குழாய் மூலம் நீர்ப்பாசன வசதியுடன் சுமார் ஆயிரத்து ஐநூறு பசுமை மரக்கன்றுகள் நட்டு பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெருங்குடி மற்றும் கொடுங்கையூரில் உள்ள குப்பை கொட்டும் வளாகங்களிலிருந்து இதுவரை நாற்பத்து எட்டு புள்ளி நான்கு ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் biomining முறையில் அகற்றி நூறு புள்ளி இரண்டு ஒன்பது ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சராசரியாக நாள் ஒன்றுக்கு ஆறாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் அகற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அறுநூற்று நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொடுங்கையூரில் உள்ள திடக்கழிவுகள் biomining முறையில் பிரித்தெடுத்து அகற்றும் பணி ஆறு தொகுப்புகளாக ஒப்பந்தம் வழங்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் குப்பைகள் biomining முறையில் அகழ்ந்தெடுத்து அகற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதில் அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டிய திடக்கழிவுகள் அறுபத்து ஆறு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் ஆகும். அதில் இதுவரை இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் biomining முறையில் அகற்றப்பட்டுள்ளதாகவும், தொகுப்பு ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு மற்றும் ஆறு வாயிலாக சுமார் ஆறு ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்டெடுக்கப்பட்ட இந்த நிலத்தில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் சென்னை மாநகராட்சியின் வாயிலாக ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுவேலி அமைத்து குழாய் மூலம் நீர்ப்பாசன வசதியுடன் சுமார் ஆயிரத்து ஐநூறு பசுமை மரக்கன்றுகள் நட்டு பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெருங்குடி மற்றும் கொடுங்கையூரில் உள்ள குப்பை கொட்டும் வளாகங்களிலிருந்து இதுவரை நாற்பத்து எட்டு புள்ளி நான்கு ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் biomining முறையில் அகற்றி நூறு புள்ளி இரண்டு ஒன்பது ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.